அதனால் மனமே இல்லை என்கின்ற பகவானின் கொள்கையை அப்படியே கடைப்பிடிக்கும்போது கவலைங்கிற எண்ணமே நமக்கு இருக்காது. அது போக போக பழகிட்டா தெரியும். ஐயோ இது எப்படியா, அப்போ நான் யோசிக்கிறதே இல்லை. அப்போ கூட ஆற்றுல சொல்கிறேன், நீங்கள் போகிறீங்க விழுந்துடுவீங்க, ஜாக்கிரதையாக போங்கன்னா நான் சொல்கிறேன், விழணுன்னா விழுந்தாகணும், அதை யாரும் தடுக்க முடியாது. ஒரு குண்டூசி விழறது கூட தீர்மானம் பண்ணப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற சொல்லக்கூடிய பகவானை நம்பி இருக்கும்போது ஜாக்கிரதையாக போங்க, அங்கே போங்க, இங்கே போங்க, நம்மளை நடத்துகிறதே பகவான். தேவையில்லாமல் நம்ம கவலைப்பட வேண்டாம். கவலை தேவையில்லாத விஷயம், அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் கவலைங்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. அதுதான் சொல்கிறான், கவலையே வேண்டாம். அந்த மைண்டு செட்டு நமக்கு கவலை இல்லைப்பா எனக்கு அப்படிங்கிற ஒரு அந்த மைண்டை எனக்கு கொடுவே கற்பக விருட்சமேன்னு பகவானை கேட்கின்றோம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.